தென்சலுக்காக சமைக்கப்பட்ட பெரிய உணவு பாத்திரம் ஒன்றில் தவறி விழுந்த ஒன்பது வயதுடைய பாடசாலை மாணவி பத்து நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தொடர்பில் கொழும்பின் புறநகர் பகுதியான பானாந்துறை பகுதியில் இடம்பெற்ற போசன் போயா தென்சலின் போது கறிக்குள் விழுந்த ஒன்பது வயது சிறுமி இன்று சிகிச்சை பெறனின்றி உயிரிழந்துள்ளார் குறித்த சிறுமி பானாந்துறை பெக்கேஹம பிரதேசத்தில் வசித்து வந்த ஷயானி எனவும் போயாவை முன்னிட்டு சாப்பாட்டு தன்சலுக்கு குறித்த சிறுமி தனது தாயுடன் சென்றுள்ளார் இந்த நிலையில் அங்கு அடுப்பில் வெந்து கொண்டிருந்த கருவாட்டு கறிக்குள் சிறுமி விழுந்ததால் உடல் பொசுங்கி மிகவும் ஆபத்தான நிலையில் பானாந்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார் தொடர்ந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு சீமாட்டு ரிச்வே வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார் சிகிச்சை பலனின்றி என்று குறித்த சிறுமி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது